வணக்க நண்பர்களே, உங்களுடைய பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எண்ணெய் எல்லாமே பயன்படுத்தி பார்த்துட்டுங்க. எல்லா டாக்டரும் கன்சல்ட் பண்ணி பார்த்துட்டுங்க. எல்லாம் காசு வாங்குறாங்க, மருந்து கொடுக்குறாங்க. நானும் யூஸ் பண்ணி பார்க்குறேன், சாப்பிட்டு பார்க்குறேன். ஆனால் ஒரு ரிசல்ட்டும் இல்லைங்க. கடுவளவு கூட சேஞ்சஸ்ன்றதே கிடையவே கிடையாதுங்க. என்னோட காசு கரியா போனது தாங்க மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தாங்க இந்த தண்டு சுசுரா மூலிகை மருந்து. இந்த தண்டு சுசுரா மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகுங்க. ஒரு வாரத்தில் நல்லா நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இந்த எண்ணெய் ஸ்பெஷலாக ஆணுறுப்பு தடிமனாக்குவதற்காகவும் நீளமாக்குவதற்காகவும் மட்டுமே தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான அருமருந்துங்க. உலக நாடுகளிலே கிடையாதுங்க இந்த மூலிகை மருந்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்து எங்கேயுமே கிடையாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒரு ஆணுறுப்பை பெரிதாக்கும் வல்லமை இதில் இருக்கக்கூடிய மூலிகைகளுக்கு மட்டுமே உண்டு. இது எங்களுடைய முன்னோர்களும் சித்தர்களும் வழிகாட்டிய அடிப்படையில் நாங்கள் தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம், வெளிநாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இதனுடைய மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரே வாரங்க, எப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழு நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு தடிமனாகிறதும் நீளமாகிறதும் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து பிறப்புறுப்பை நீளத்தையும் அந்த ரவுண்ட் ஷேப்பையும் அளந்துக்கோங்க. அளந்துட்டு இந்த எண்ணெயை பயன்படுத்தி ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் அளந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கும். இந்த எண்ணெய் வந்து தொண்ணூறு நாட்களுக்கு வருங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த மூலிகை எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? இது எப்படி பயன்படுத்தணும்னா, பிறப்புறுப்புல இருக்கக்கூடிய முடியை அகற்றிடணும். சுத்தமாக அதை அகற்றிட்டு இந்த எண்ணெயை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு சொட்டு விட்டு நல்லா முன்னோக்கி மசாஜ் பண்ணி விடணுங்க. இதுலேயே இந்த ப்ராடக்ட்லேயே பின்னாடி பக்கம் எம்ஆர்பிக்கு மேலே யூசேஜ்னு சொல்லி ஒரு கியூஆர் கோடு யூடியூப் சிம்பிள் போட்டு கொடுத்துருப்போம். அதை நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் லென்ஸில் போய் ஸ்கேன் பண்ணாலும் சரி, இல்லை ஐஃபோன் வச்சுருக்கவங்க டைரெக்டாகவே நீங்கள் கேமரா ஓப்பன் பண்ணி ஸ்கேன் பண்ணலாம். ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் இது எப்படி யூஸ் பண்ணணும், இது எப்படி எப்படிலாம் வந்து எவ்வளோ நேரம் மசாஜ் பண்ணணும், இது எப்படி பயன்படுத்தணுன்றது எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருப்போம். அதை பார்த்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிங்கனாவே போதுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம், இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் பொழுது பயன்படுத்திட்டு உடனேவோ இல்லை ஒரு மணி நேரத்துலையோ இல்லை ரெண்டு மணி நேரத்துலையோ இதை துடைக்கக்கூடாது, கழுவக்கூடாது. அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இது மூலிகைன்றதுனால ஸ்கின்ல போய் அப்சர்வ் ஆகணும். நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த மூலிகை எண்ணெய்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசில்ஸுக்குள்ளே போயிட்டு அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்த் ஆக்கணும். அதேமாரி அங்கே இழந்திருக்கக்கூடிய செல்களை இது வந்து உயிர்ப்பிக்க வைக்கணும், சரிங்களா? அதேமாரி அங்கே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வீக் ஆகிருக்கும், அது எல்லாமே ஸ்ட்ரென்த் ஆக்கணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தணும். இவ்வளோ வேலை இந்த மூலிகை மருந்து வந்து பண்ணணுங்க. நீங்கள் தொடச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் துடைக்கக்கூடாது ஃபஸ்ட்டு விஷயம். அதேமாரி சிலர்லாம் கேட்பாங்க, இந்த மூலிகை மருந்து யூஸ் பண்ண வயது ஏதாவது தடை இருக்குமா, இல்லை இந்த வயதுல இருந்து இந்த வயதுக்குள்ளே தான் இது யூஸ் பண்ணணுமா, இல்லை ஒரு வயதுக்கு மேலே இது வந்து பயன்படுத்த முடியாதா, பயன்படுத்தினாலும் ரிசல்ட் இருக்காதா, இப்படிலாம் கொஷின் உங்களுக்குள்ள நிறைய வரும். இந்த கொஷினுக்கு எல்லாமே இந்த வீடியோ உங்களுக்கு பதில் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மூலிகை மருந்தை யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாது. எல்லாருமே காமனாக யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி இது யூஸ் பண்ணும்போது அந்த ஆணுறுப்பில் அந்த மின் தோல் பக்கம் வந்து முட்டு வெள்ளையாக இருக்கும். அந்த முட்டில் இது படலாமா, அங்கே பட்டா ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா, இல்லை பாதிப்பு வருமா அப்படின்லாம் சிலர்லாம் பயப்பட்டு எங்ககிட்ட கேட்பாங்க. தாராளமாக அங்கே படலாம். இது மூலிகைன்றதுனால எல்லா இடமும் பண்ணலாம். இதை தடவிட்டு நீங்கள் உடலுறவுலேயே ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு நல்ல மூலிகை மருந்துனே சொல்லலாம். பெண்களுக்கு ஏதாவது கருப்பையில் கட்டிகள், பிசிஓடி, நீர்க்கட்டிகள், இல்லை வேறு ஏதாவது புண் இந்த போல் இருந்ததுனாலும் இது வந்து குணமாக்கக்கூடிய வல்லமை படைத்தது தான் இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள். இதில் எதுவுமே ஆஷ் கெமிக்கல்ன்றது கிடையாது. ஒரு டிராப் கூட, ஒரு துளி கூட கெமிக்கல்ன்றது கிடையாது. நீங்கள் எந்த லேபில் வேணால் கொடுத்து பார்த்துக்கோங்க, இதில் ஒரு கே ஒரே ஒரு டிராப் கெமிக்கல் கூட கிடையாது. ப்ரெஷர்வேட்டிவ் கூட நாங்கள் கெமிக்கல் சேர்க்கறது கிடையாது. எல்லாமே இயற்கை மூலிகை இதுகள் தான் இதில் சேர்க்குறோம் இந்த மூலிகை தைலத்தில். அதனால் வந்து தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஃபர்ஸ்ட் விஷயம். எல்லா அதேமாரி வயது தடை இருக்குமா அப்படின்லாம் சிலர் கேட்குறீங்க. எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தலாங்க. உதாரணத்துக்கு முப்பத்தஞ்சு வயசானாலும் சரி, நாற்பத்தஞ்சு வயசானாலும் சரி, ஐம்பத்தஞ்சு வயசானாலும் அறுபத்தஞ்சு வயசானாலும் தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பயமும் இல்லை. இது மெயினாக ஆண் உறுப்பு தடிமனாக்கும் நீளமாக்கும், அவ்வளோதான். இதை தவிர்த்து இது எதுவும் பண்ணாது. அதனால் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதேமாரி இந்த வயதுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ளே தான் இது ஆண் உறுப்பு வந்து தடிமனாகும், நீளமாகும், அதுக்கு மேலே வளராது அப்படின்லாம் தப்பான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கீங்க. அதுதான் கிடையாது. இதுக்கான ப்ராப்பர் மெடிசன் எடுத்தோம்னா கண்டிப்பாக அது வளரும். அது மூலிகையினால் மட்டும்தான் முடியும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில ம மருந்தாலேயோ இல்லை வேறு எந்த மருந்தாலையுமே இது வளர வைக்க முடியாது. ஃபஸ்ட்டு விஷயம், சரிங்களா? ஏன்னா மூலிகைகளால் முடியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்க, மூளைக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தில் மருந்துகள் கிடையாது. ஆனால் சித்த மருத்துவத்தில் மூளைக்கான மருந்துகள் இருக்குது, சரிங்களா? அதேமாதிரி இன்னும் நிறைய சொல்லலாம். இந்த கேன்சர் போன்ற வியாதிகள், எய்ட்ஸ் போன்ற வியாதிகள், டிபி போன்ற வியாதிகளுக்கெல்லாம் சித்த ஆயுர்வேதாவில் கண்டிப்பாக குணமடைய முடியும். அதே மாதிரி தான் இந்த பிரச்சனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூலிகையினால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்ய முடியும். அதனால் ஒரு பயமும் வேண்டாம். கண்டிப்பாக இந்த எந்த வயதினராக இருந்தாலும் சரி உங்களுடைய பிறப்புறுப்பை தடிமனாக்க முடியும், நீளமாக்க முடியும், நல்ல ஒரு வளர்ச்சி அடைய வைக்க முடியும். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் நீளமாக வளர வைக்க முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சஞ்சீவி வேர்களும் சஞ்சீவி மூலிகைகளும் எங்கும் கிடைக்காத ரேர் மெடிசன் இதில் வந்து நாங்கள் கலந்துருக்கோம். அதாவது அடர்ந்த வனப்பகுதியிலேருந்து நம்ம வந்து தேடி சேகரித்து இதை எடுத்துகிட்டு வந்து எங்கள் முன்னோர்கள் கூறியதுபடி இதை வந்து பதப்படுத்தி மருந்தாக மாற்றி, எங்களுடைய சித்தர்கள் கூறியதுபடி இதை மருந்தாக மாற்றி மக்களுக்கு கொடுக்குறோம். நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. இதில் ஃபெயிலியர்ன்றதே கிடையாது. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த தண்டு சூஸ்ரா மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர்ன்றதே துளி கூட கிடையாது. அந்த அளவுக்கு சக்ஸஸ் தான் இது. அதனால் வந்து தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி பலனடைய முடியும். சிலருக்கெல்லாம் வந்து பிறவிலிருந்தே உறுப்பு சின்னதாக இருக்கும், வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் ஜீன் ப்ராப்ளம்னு சொல்லலாம், ஹார்மோன்ஸ் குறைபாடுன்னு சொல்லலாம், போதிய வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு இன்ச்சு தான் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, பாவம் பெண்ணுறுப்புக்குள்ளேயே உள்ளே போகாது, வெளியவே நிற்கும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாலும் சரி இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக வளர்ச்சி அடைய வைக்கும் முடியும். ஒரு பயமும் தேவையில்லை. இதனுடைய விலையை தயவு செஞ்சு கமெண்டில் கேட்காதீங்க, டைரெக்டாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் இதனுடைய ப்ரைஸ் என்னன்னு சொல்கிறேன். தேவைன்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி விலை மட்டுமாவது கேட்டுட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கம்பேரும் கிடையாது. கம்பேர் பண்ணி வாங்குங்கன்னு நாங்கள் சொல்கிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு விலை சொல்கிறோம், ஓகேனா வாங்கிக்கோங்க, இல்லைனா உங்களுடைய இஷ்டம், சரிங்களா? அதனால் வாங்கி பலனடிங்க, எல்லாருமே பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, சிலருக்கெல்லாம் உறுப்பு நல்லாவே இருந்திருக்கும். திடீர்னு என்னென்னு தெரியாது, ஒரு ஆறு மாத காலமாக இல்லை ஒரு வருட காலமாக இல்லை ஒரு ரெண்டு மூன்று மாத காலமாக பிறப்புறுப்பு வந்து சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் இருக்கும். விருப்பத்தன்மை இல்லாமல் இருக்கிறதோட சேர்த்து உடனே வந்து பிறப்புறுப்பு வந்து சைஸ் வந்து சின்னதாக ஆரம்பிச்சிடும். தடிமன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தடிமன் இருக்கக்கூடிய தடிமனை விட அது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்துடும். அப்புறம் கொஞ்ச நாள்லேயே என்ன பண்ணுன்னா பிறப்புறுப்பு சுருங்கி உள்ள உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. இது என்ன ரீசன்னே தெரியாமல் வந்து இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு காரணம் வந்து பாய்லர் சிக்கன், பண்ணை மீன், செவ்வாழைப்பழம், அது மட்டும் இல்லாமல் இந்த செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட உணவுகள்னு சொல்லக்கூடிய உணவுகள் எது எது இருக்கோ அது எல்லாமே ஹைபிரிடும் இந்த பாய்லரும் சாப்பிட்றதுனால தான் வரது. உதாரணத்துக்கு முருங்கைக்காய் சாப்பிட்டாலும் வரும், கத்திரிக்காய் சாப்பிட்டாலுமே ஹைபிரிடில் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். அதாவது விதைகள் இல்லாத உணவுகள் சாப்பிடும் பொழுது அது நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் நம்மளுக்கு தான் வரும். அதனால் வந்து அதெல்லாம் எடுக்கக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா செவ்வாழைப்பழம் சாப்பிட்டா ஆண்மை குறைவு சரியாகும்னு சொல்லுவான். எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்க? எவனுக்காவது அது நல்லா இருக்கா? உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம். நல்லாகாது. காரணம் என்னென்னா அது எல்லாமே நாட்டு ரகம் கிடையாது, எல்லாமே ஹைப்ரிட் ரகம். செவ்வாழைப்பழம்ன்றது உலகம் எங்குமே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் தான் கிடைக்குது, எங்கேயுமே நாட்டு ரகம் கிடையாது. அதனால் நான் சாப்பிட்டாலுமே அந்த பிரச்சனை எனக்குமே வரும். அதனால் வந்து இதெல்லாம் தவிர்க்கணும், கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒன்று, சரிங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. முருங்கைக்காவுமே ஹைப்ரிட் சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை குறைவு தான் ஏற்படும், கண்டிப்பாக நல்லாகாது. அதனால் பார்த்துக்கோங்க. ஹைப்ரிட் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நல்லா ரெண்டு கையை நீட்டுக்கு வரும், நல்லா நீட் நீட்டாக இருக்கும் முருங்கைக்காய். அதெல்லாம் வந்து ஹைப்ரிட் வகையை சார்ந்தது. நாட்டு ரகன்றது ஒரு ஜ ஒரு ஒரு முழத்துக்கு மேலே வராது. நம்ம பூவில் முழம் போடுவோங்க பாருங்கள், அந்த மாதிரி அந்த ஒரு முழமே முழுசாக இருக்காது நாட்டு ரகம் முருங்கைக்காலாம். அதெல்லாம் வந்து ஒரிஜினலு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ஆண்மை குறைவு வந்து நீங்கும், ஆண்மை குறைவு ஏற்படாது, ஆண்மை நல்லா இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. அதேமாதிரி மாதுளம்பழம் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆ நம்ம சொல்லிட்டாங்க மாதுளம்பழம் சாப்பிட்டா நல்லா நீண்ட நேரம் பண்ணலான்ட்டு ஹைப்ரிட் சாப்பிடக்கூடாது, நாட்டு ரகமாக பார்த்து எடுத்து சாப்பிடணும். நாட்டு ரகன்றது பார்க்குறதுக்கு கேவலமாக இருக்கும், அது அருவருப்பாக இருக்கும், பழங்களாக இருந்தாலும் காய்கறிகளாக இருந்தாலும். அதுதான் வந்து உடலுக்கு நல்லது. பார்க்க பல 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 நல்லா வேறு லெவலில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு கேடு கொடுக்கக்கூடிய ஒன்று. அதனால் அதெல்லாம் தவிர்க்கணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு ஆண் மகன் அப்படின்றதுக்கு எதை வச்சு நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவோம்? ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா குழந்தைக்கு வந்து ஆண்மகனாக இருந்தால் ரெண்டு விதைகள் இருக்கணும், ஒரு சிறுநீர் இது இருக்கணும், சரிங்களா? அதெல்லாம் இருந்தால் தான் ஆண்மகன். அப்போது நம்ம ஒரு கத்திரிக்காய் சாப்பிட்டாலும் முருங்கைக்காய் சாப்பிட்டாலும் அது விதை இருந்தால் தான் அது வந்து நம்மளுக்கு நல்லது. விதையில் அது சாப்பிடும்போது அது ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, அது மூன்றாம் பாலினத்தில் போய் சேரும். அது சாப்பிடும்பொழுது நம்மளுக்கு தான் அதனுடைய சைடு எஃபெக்ட் வரும், நம்மளுடைய ஹார்மோன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும். அதனால் பக்க விளைவுகள் நம்மளுக்கு தான் ஏற்படும். சாப்பிடக்கூடிய எனக்கு தான் வரும், நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு வரும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வராது. அதனால் புரிஞ்சுக்கோங்க. அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் நம்மளுக்கு வந்து வியாதிகளை வர வைக்குது, அதை சரி பண்ணிக்கோங்க. சிலர்லாம் வந்து அந்த சுய இன்பம் சொல்லக்கூடிய சுய இன்பம் அளவுக்கு அதிகமாக பண்ணுறதுனால பிறப்புறுப்பு சுருங்க ஆரம்பிச்சிடும், உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும், விருப்பத்தன்மையும் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறவங்களும் இந்த எண்ணெயை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இது வந்து தடிமனாக்கும் நீளமாக்கும் அவ்வளோதான், விருப்பத்தன்மையை வர வைக்காது. விருப்பத்தன்மைக்கு நீங்கள் எங்ககிட்டயே மூலிகை மாத்திரைகள் இருக்குது, அது வேணும்னா வாங்கிக் கொள்ளலாம். அது சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலே விருப்பத்தன்மையை வர வைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். விந்துன்றதை வெளியேறவே வெளியேறாதுங்க, அந்த அளவுக்கு அது ரொம்ப பவராக இருக்கும். அதுவும் வேணுனாலும் எங்ககிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன். அதுக்கடுத்து வந்து சிலருக்குலாம் வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காது, நல்லா உடம்பு ஹெல்த்தாக வச்சுருப்பாங்க. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த விருப்பத்தன்மை ட்ரா ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும். தடிமன் நீளம் எல்லாமே வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு காரணம் வயது, அப்புறம் இன்னொரு விஷயம் பிபி, சுகர், ஹார்ட் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது எது இருந்தாலும் சரி, ஒரு பயமும் வேணாம். இது மூலிகை, சைடு எஃபெக்ட் இல்லாத எந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்த முடியும், பலன்படுத்தி பலன் அடைய முடியும். அதனால் இந்த ப்ராடக்ட் தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. எல்லா வயதினருமே பயன்படுத்தலாம். வயது ஒரு தடை கிடையாது. அகெயின் நான் வந்து இதை உங்களுக்கு சொல்கிறேன், வயது தடை கிடையாது. இது என்ன பண்ணுதுன்னா டெஸ்டாஸ்டிரான்ற ஒரு ஹார்மோன்ஸ் வந்து க்ரோத் பண்ணுது. அந்த பிறப்புறுப்பு வந்து ஸ்ட்ரென்த் ஆகுது. அந்த மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்குதுங்க, வலுப்பெற வைக்குது. அங்கே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வீக்காக இருக்கக்கூடியது எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கி விடுது. ரத்தோட்ட சீராக இதயத்துக்கும் அந்த பிறப்புறுப்புக்கும் செயல்படுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை இதை வழிவகுக்குது. சரிங்களா? ரத்த ஓட்டம் பிறப்புறுப்பில் சரிவர செயல்பட ஆரம்பிச்சிச்சுனாவே நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுமையாக குணமடைஞ்ச மாதிரி தான். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த மூலிகை மருந்தை வாங்கி லைஃப்பில் ஒரு வாட்டியாவது பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.